வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். அருள்மிகு தாய் ஸ்ரீ மூகாம்பிகை ஆலய கும்பாபிஷேக விழா. சென்னை வானகரம் அருள்மிகு தாய் ஸ்ரீ மூகாம்பிகை ஆலய கும்பாபிஷேக விழா இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற்றது. உலகத்தை காத்து ரட்சிக்கும் இச்சாசக்தி, ஞான சக்தி, கிரியாசக்தி சுரூபமாய் விளங்கும் அன்னையாம் அருள்மிகு தாய் ஸ்ரீ மூகாம்பிகை ஆலயத்தில் சிதலமடைந்த அனைத்து சன்னதிகள், கோபுரங்கள் மற்றும் சன்னதி பீடம் ஆகிய பகுதிகளை சரி செய்து பஞ்சவர்ணம் பூசப்பட்டு நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பனிரெண்டாம் தேதி இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று துவாசதி திதி, சித்திரை நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் மகர லக்கணத்தில் ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினைத் தொடர்ந்து பக்தர்கள் மீது தீர்த்தம் தெளித்தல், அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம், மகா தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல் ஆகிய நிகழ்ச்சிகளும், அதனைத் தொடர்ந்து பகல் பனிரெண்டு மணி அளவில் சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய நிறுவனர் தெய்வ திரு டாக்டர் பி எஸ் பூப்பாண்டியன் அருளாசியுடன் ஆலய நிர்வாகிகள் பாக்கியரதி பூப்பாண்டியன், பி அழகர் ராஜா, சுகு பூப்பாண்டியன், சக்தி பூப்பாண்டியன் மற்றும் அருள்மிகு தாய் ஸ்ரீ மூகாம்பிகை கோவில் ட்ரஸ்ட் மற்றும் மகளிர் வார வழிபாட்டு மன்றத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.